அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். ஆ ஆவணி மாதம் முதல் சுபம் முகூர்த்த நாளாக இன்னைக்கு இருக்குது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள். நல்ல ஒரு நட்சத்திரமும் இருக்குது, திதியும் நல்லாவே இருக்குது. நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போடலான்னு இருக்குது. அடுத்து இப்போ ஷார்ட்ஸ் நிறைய வந்துகிட்ருக்கு. அடுத்தடுத்து ஆன்மாக்கள் அந்த மாதிரி வாழ்க்கையோட கருத்துக்களை பயன்படுத்துகிற மாதிரி ஜோடி ஜோதிடத்துக்கும் வாழ்க்கைக்கும் என்ன சம்மந்தம்ன்ற மாதிரி பல வீடியோக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். அதை உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை சொன்னீங்கன்னா அது எங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும், பலன் தர விதமாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாகவும் அமையும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா துவாதசி திதி பகல் ரெண்டு ஒரு ரெண்டு மணி ஒரு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திரையோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் காலையில் ஒன்று எட்டுக்கே முடிஞ்சிட்டு அதுக்கு பிறகு புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. சந்திரன் பார்த்தீங்கன்னா அதாவது மாலை எட்டு மணி வரைக்கும் மிதுன ராசிக்கும் பின்னாடி கடக ராசிலையும் இருக்கார். யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஏழு ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தேழுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகுகாலம் பகல் பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து ஒன்று நாற்பத்தாறு வரைக்கும். யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது நாலு வரைக்கும். குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பத்தெட்டுலேருந்து பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. இப்போது துவாதசி திதியில் சுபகாரியங்கள் எல்லாமே செய்யலாம். ஆனால் திருவோண நட்சத்திரத்தோடு வந்ததுன்னா அதை செய்யக்கூடாது. புனர்பூச நட்சத்திரத்தில் பொறுத்தளவுக்கு புது வீடு புக, சீமந்தம், ச வழிபாடு பண்ணுறதுக்கு, காது குத்த, க திருமணம், ஏறு உழ, ஆயுதம் பயில, வண்டி வாங்கிறது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மு சுப முகூர்த்த நாளாக தான் இருக்குது. சாந்தி முகூர்த்தம் அந்த மாதிரி குழந்தை வேடி சடங்கு செய்கிறது, நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆதாயம், ரிஷப ராசிக்கு ஆரோக்கியம், மிதுன ராசிக்கு மகிழ்ச்சி, கடக ராசிக்கு விரயம், சிம்ம ராசிக்கு வெகுமதி, கன்னி ராசிக்கு சாந்தம், துலாம் ராசிக்கு எதிர்ப்பு, விருச்சிக ராசிக்கு சோர்வு, தனுசு ராசிக்கு பயம், மகர ராசிக்கு ஆதரவு, கும்ப ராசிக்கு ஆதரவு, மீன ராசிக்கு அச்சம். நாள் முழுக்க எல்லா ராசிக்கும் சராசரியாக இருக்குது. ஒரு சில ராசிகளை தவிர நாளை வந்து சரியாகவும் நல்லபடியாகவும் பயன்படுத்திக்கங்க. வாழ்த்துக்கள்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, துலாம் ராசிக்கு உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக தான் இருக்கும். செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பாதிப்புகள் அதிகம் அதிகம் இல்லை. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேணாம். செய்கிற செயல்கள் காரியங்களில் கவனம் தேவை. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பின்விளைவுகள் தப்பாக போக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பயனுள்ள வகையில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால கவனமாக பார்த்து யோசித்து செய்யுங்க. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. உறவினர்களால் ஆதாயங்கள் இருந்தாலும் எந்த ஒரு பெரிய பாதிப்புகள் இருக்காது. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கவனமும் நிதானமும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு என்ன வேலை செய்கிற செய்யணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள். உங்களோட வேலைகளை, முக்கியமான வேலைகளை சீக்கிரமாக முடித்து அதை கவனமாக பார்த்து தவறுகள் இல்லாமல் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா அது தேங்கி நிற்கிற மாதிரி ஆகும். அது உங்களோட பேரை வேலையில் கெடுக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பக்குவமான முறையில் தொணக்கூட பேசி பிரச்சனைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். இருக்கிற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீர்த்திங்கன்னா நல்லது. உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு ம தொணக்கூட மனசு விட்டு பேசிங்கன்னா அவங்களோட ஆ ஆதரவும் ஆறுதலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பலன் தர விதமாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால பணப்பற்றாக்குறை இருக்குது. தேவைகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுதேச நிலை காரணமாக குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென் வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்குது. நாளை வந்து கவனமாக நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. பாதிப்புகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இனம் புரியாத மனக்கவலைகள் அதிகமாக இருக்குது. மனசில் ஏகப்பட்ட சிந்தனைகள், குழப்பங்கள் இருக்குது. வலிகளும் இருக்கத்தான் செய்து சில விஷயங்களை சமாளித்து தான் வரணும். உங்களோட போராட்ட குணமும் உங்களோட உறுதி இருந்ததுன்னா நாள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிற வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கே நீ மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தகுத்தறிஞ்சிட்டு வெளியில் வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவை உங்களை பாதிக்கிற தேவையில்லாத உணர்வுகளுக்கு இடம் அளிக்காதீங்க. கோவப்படாதீங்க. அமைதியாக இருந்து எல்லாத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. உங்களோட குழந்தைகளோட வளர்ச்சி குறித்து கவலை இருக்கும். அது அவங்களோட நினைவுகள் கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நாளை வந்து பொறுமையாக கொண்டு போங்க. பெரிய சாதகமாக எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட தன்னம்பிக்கை இருந்ததுன்னா நாளை கடினமான வேலைகளையும் ஈஸியாக செய்ய முடியும். இல்லைன்னா உங்களுக்கு சோம்பேறித்தனமாக வேலைகளில் வெறுப்பு தட்டுற மாதிரி இருக்குது. தேக்க நிலை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவை துணக்கூட தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட பிரச்சனைகளை நட்போட பேசி தீர்த்துக்குங்க. அதிக அளவில் பேசவும் அவங்க கூட நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா பிரச்சனைகளுக்கு முடிவும் நல்ல ஒரு அமைதியான நாளாகவும் போகும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது, தேவைகள் அதிகமாக இருக்குது. ஆனால் கையில் பணம் இல்லாத பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்க நீங்களே உங்களை வருத்திக்காமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. வரவு வரும்ன்ற நம்பிக்கையோட வேலைகளை செய்யுங்க. பலனை எதிர்பார்க்காதீங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சுமாராக தான் இருக்கும். உங்ககிட்ட உற்சாகம் இல்லை, மந்தமாக இருக்கிறீங்க. தன்னம்பிக்கையோடையும் இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். நாளை வந்து உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிவிட்டு கொண்டு போக வேண்டிய நாளாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. விருச்சிக ராசிக்கு கலக்கங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. கொஞ்சம் உங்களை நீங்களே பாட்டு, இசை, கச்சேரி அந்த மாதிரி செய் கேட்டு மனசை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு மனநிறைவும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் குடும்பத்துக்குள்ள அதிக அளவில் சந்தோஷங்களும் நிறைவுகளும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் போகும். சிறந்த நாளாக இருக்குது. முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு தாராளமாக எடுக்கலாம். நல்ல ஒரு நம்பிக்கையும் உறுதியும் உங்ககிட்ட நாள் முழுக்க இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மகிழ்ச்சியும் உற்சாகமும் நீங்கள் செய்கிற ச செயல்களில் வெற்றிகள் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவும் துணையோட மகிழ்ச்சியாகவும் இருக்க நாள் வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அவங்களோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண நாளாக இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட க நல்ல ஒரு கடின முயற்சி மூலிமா வேலைகளை நல்ல விளைவுகளை ச கா காணக்கூடிய நாள். உங்களோட கொ கடின உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்க கிடைக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. வாய்ப்புகளை தவற விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட கலகலப்பாக பேசி பழகுவீங்க. ரெண்டு இந்த அணுகுமுறை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புரிதல் அதிகமாகும். அந்யுன்யமும் அதிகமாகி சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சி நிறைவாக இருக்கும். சில முக்கிய முடிவுகளை எடுக்கவும் பசங்களோட எதிர்காலம் குறித்து முடிவெடுக்கவும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலிமா பண வரவு இருக்குது. அதிக அளவில் பணம் இருக்கும். சேமிப்பும் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல ஒரு முதலீடுகள் செஞ்சு பலன் தர விதமாக தான் நாள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் இன்னும் மேலே அதிகப்படுத்துறதுக்கு உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. ஆதாயம் தரக்கூடிய நாளாக இருக்குது. பலன்கள் சாதகமாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. மகிழ்ச்சியும் உற்சாகமும் குறையாமல் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு சுறுசுறுப்பும் உற்சாகமும் காலையிலேருந்தே ஜாலியாகவே இருப்பீங்க. செய்கிற வேலைகளில் எல்லாமே கேஷுவலாக தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பீங்க. கவலையே இல்லை, எதை பற்றியும் யோசிக்க தேவையில்ல. எல்லாமே முன்கூட்டியே நடந்து திட்டமிட்டு செய்கிற விஷயங்கள் உங்கள் கையில் நிறையவே இருக்குது. சாதகமான பலன்கள் நீங்கள் செய்கிற காரியங்களில் இருக்குது. நல்ல ஒரு ச சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முடிவுகள் உண்டு. உங்களோட நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். புதிய நட்போ தொடர்போ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மூலியமா சந்தோஷங்கள் நிறைவாக இருக்கும். காதல காதல் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளை பயன்படுத்திக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு குறை கிடையாது. கூட பிறந்தவங்க நல்ல ஆதரவு தரது ரொம்பவே மனநிறைவை கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நாளை வ நாளை வந்து பயனுள்ளதாக ஆக்கிக்க உங்களுக்கு நல்ல ஒரு திட்டமிடல் இருக்கும். அதில் வச்சு நல்ல உங்களை நீங்களே ச சூப்பராக உங்களோட வேலைகளை திறமையும் நல்ல ஒரு திறனையும் காட்டக்கூடிய நாளாக தான் இருக்குது. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வீங்க. அதெல்லாம் ஜாலியாக கேஷுவலாக செய்யுங்க. எதை பற்றியும் வருத்திக்க வேண்டாம். நல்ல வளர்ச்சி தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்ல ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்குவீங்க. பழைய நினைவுகளை யோசிக்கிற மாதிரி சில நிகழ்வுகள் குடும்பத்துக்குள்ளே நடக்கும். அது சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வெளியில் ஒன்றா போய் மகிழ்ச்சியாக இருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த ஆற்றல் நிறையவே இருக்குது. வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்குது. சேமிப்பு அதிகமாகும். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எதை பற்றியும் கவலையே இல்லை. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு சின்னதாக இருமல் இல்லைன்னா சளி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்தாலே போதும். மகர ராசிக்கு நல்லாவே இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் நிறமாக இருக்குது. காப்பி நிறமாக இருக்குது. அதை பயன்படுத்திக்குங்க. நாள் உங்களுக்கு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் எந்த ஒரு குறையும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு இந்த நாள் ஒரு நாள் போனால் போதும், நாளைக்கு நல்லா இருப்போம் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் நாளை உற்சாகமாக கொண்டு போக முயற்சி செய்யுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் நிறைய இருக்குது. மன வருத்தங்கள் இருக்குது. குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் நிதானமாக திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா பெரிய அளவுகளை பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகலாம். நல்ல ஒரு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதிக பதட்டப்படுற மாதிரி இருக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். நாளைக்கு எடுத்துக்கலாம் வியாழக்கிழமை அப்படின்னு நாளை கொண்டு போயிடுங்க. சுமூகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சுபகாரிய முயற்சிகளை தடைக்கு இருந்தாலும் முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் வருகை குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பெற்றோரோட ஆதரவு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அது ஓரளவுக்கு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். தொழிலும் வேலையிலையும் கொஞ்சம் கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதிகமான பதட்டம், அதிகமான பொறுப்புகள் காரணமாக கவன சிதறல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் தவிர்த்திங்கன்னா வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியும். இல்லைன்னா வந்து பேர் கெடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நேரம் ஒதுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அவங்க விரும்ப அவங்க விருப்பப்படி நடக்க வேண்டியது அவசியம். அது உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தப்படும். தேவையில்லாத வாக்குவாதங்களோ இல்லை பழைய பிரச்சனைகளையோ கிளறாமல் இருக்கிறது நல்லது. அமைதியும் பொறுமையும் இன்னைக்கு துணைக்கிட்ட அவசியமாக தேவை. கவனமாக பார்த்துக்கோங்க.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வரவு இருக்குது. ஆனாலும் செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை நல்லா திட்டமிட்டால் மட்டும்தான் பணத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். வீண் விரயங்களோ பண இழப்போ ஆகாமல் பார்த்துக்குங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுற உடற்பயிற்சி செய்யுங்க. மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டால் எடுத்துக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல கலராக இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு வந்து பய உணர்வும் கலக்கமும் இருக்கத்தான் செய்யும். ஏகப்பட்ட எதிர்மறை எண்ணங்களை நிறைய வச்சுக்கிட்டு இருக்கீங்க. மனசில் எதையும் போட்டு கல குழப்பிக்காதீங்க. நீங்கள் உங்களோட மனசும் புத்தியும் தெளிவாக இல்லாதனால எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான செயல்கள் செய்கிறதா இருந்தாலும் அதை அப்படியே தள்ளி போடுங்க. இல்லைன்னா தேவையில்லாத அது பிரச்சனைகளில் போய் முடிகிற மாதிரி இருக்கும். எந்த சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பிக்கையும் உங்களோட பயத்தையும் காரணமாக வச்சு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கை இல்லாமல் உங்களோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. நம்பிக்கையை வளர்த்துக்க வேண்டிய நாளாக இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பலனும் பெருசாக எதிர்பார்க்காம நாள் போகிற போக்கில் கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை என்னதான் சிறப்பாக செஞ்சாலும் கடின உழைப்பு கடின முயற்சி போட்டாலும் அதுக்குண்டான பலன் கிடையாது. சிறப்பாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. தவறுகளோ இல்லைன்னா வேலை இழப்போ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரொம்பவே நிதானமும் பொறுமையும் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பேசும்போது ரொம்பவே வார்த்தைகளில் கவனம், அமைதியாகவும் கட்டுப்பாடோடும் இருங்க. இல்லைன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது குடும்ப பிரச்சனைகளாக மாறலாம். பண சின்ன பண பிரச்சனை குடும்ப பிரச்சனையாக மாறாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது கையில் கொஞ்சம், ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கையில் அதிகமான பணத்தை எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறது நல்லது. செலவுகளையும் கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி ஆற்றலும் நம்பிக்கையும் குறைவாக இருக்குது. ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலராக இருக்குது. நாளை வந்து பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுகள் பாதிப்பு இருக்காது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி all kind of video select பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி இருக்கும். இதே வந்து ராசி பலனு ரெண்டாக போடப்படுது. இதில் வந்து இதோட இன்னொரு பகுதி வந்து கடைசியில் கடைசி பக்கத்தில் வீடியோ லிங்க் இருக்கும். அதே மாதிரி வார பலனும் போட்டிருக்கு. அதையும் எல்லா ராசிக்கும் ஒரே வீடியோவாக ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கு. அதை பார்த்து பலன் அடையிறது நல்லது. உங்களோட ஆதரவு இருந்ததுன்னா இன்னும் கூடுதலாக வார பலன்கள், மாத பலன்கள், ஆவணி மாத தமிழ் மாத பலன்கள்னு அதிகமாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து இல்லாமல் கிரகங்களோட ப நிலைகளையும் வச்சு தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் பலன் சொல்ல விருப்பப்படுறேன். இது உங்களுக்கு தேவைப்படுறவங்க உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆதரவுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். உங்களோட வாழ்க்கை இனிமையாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.